96ல நாம் பெரிய சரிவை சந்தித்த பிறகு இருக்கின்ற 4-5 சட்டமன்ற உறுப்பினர்களில் பொறுப்பேற்று அம்மாவின் அன்பை பெற்று 2025 வந்த உடனே தேர்தல் இந்த அறிகுறி வந்துடும். வானம் எப்படி மழை பெய்யறதுக்கு முன்னால வானம் மேகம் மூட்டை போடும், மேகம் வந்தாச்சுன்னா மேகம் பிடிச்சி மழை வருமோ, பிறகு இடி வரும், மின்னல் வரும், அதுக்கடுத்து மழை வந்துடும். அதே போல 2026 தேர்தல் வருவதற்கு முன்பாக 25ல இருந்து நாம் அந்த பணிகளை வேகமாக முடுக்கிவிட்டால்தான். ஏன்னு சொன்னால் இன்றைக்கு இருக்கின்ற ஆட்சி இன்றைக்கு மக்களால் வெறுக்கப்படுகின்ற ஆட்சி, மக்களின் ஆதரவு பெற்ற ஆட்சி இங்கே தமிழகத்தில் நடைபெறவில்லை. ஸ்டாலின் தான் வாராரு, விடியல் தர போறாருன்னு பாட்டு பாடியெல்லாம் பொய்யான தேர்தல் வாக்குகளை கொடுத்து ஏமாத்தி எல்லாம் ஆட்சி கொண்டாங்க. அந்த கதையை நம்ம 4 வருஷம் பேசிட்டோம். ஆனா இன்னைக்கு மக்கள் பேச தொடங்கி விட்டார்கள். நான் பேசுறது மட்டுமல்ல, அண்ணன் அவர்கள் சொன்னதை போல தலைமை கழக அறிவித்த கண்டன ஆர்ப்பாட்டங்கள், பொதுக்கூட்டங்கள், அதன் வாயிலாக நம்ம மக்கள் கொண்டு சேர்த்தோம். ஆனா இன்றைக்கு மக்களே நம்மளை பார்க்கின்ற நேரத்தில் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், நீங்கள் தேர்தலுக்கு தயாராகுங்கள், மக்கள் நமக்கு ஆணையிடுகின்றார்கள், நமக்கு வழிகாட்டுகின்றார்கள், நம்ம வர வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள். இன்னைக்கு பார்க்கின்ற அனைத்து தரப்பு மக்களும் அடுத்த தேர்தலில் அம்மா ஆட்சி, எடப்பாடியார் முதலமைச்சராக வந்தாதான் நாட்டுக்கு மோசம், எங்களுக்கு மோசம் என்று சொல்லி மக்கள் நம்மை ஊக்குவிக்கின்ற நிலையிலே தான் இன்றைக்கு தமிழக தேர்தல் களம் இருக்கின்றது. ஆனால் சொன்னதை போல மக்கள் இன்றைக்கு ஆட்சி மாற்றத்தை விரும்புகின்றார்கள். தேர்தல் என்றைக்கு வந்தாலும் சரி, இன்றைக்கு அதனாலதான் பயம் திமுகவுக்கு இந்த தேர்தலை பார்த்து பயம் வந்து விட்டது. அதனால இந்த கூட்டணி கட்சிகளை கெஞ்சோ கெஞ்சு கெஞ்சுறாங்க. ஒருத்த பிரச்சனை வந்தா உடனே கூட்டு வச்சு விருந்து வச்சு அவங்கள பேசி சரி பண்ணி அதெல்லாம் பண்ணிட்டு இப்ப நம்ம இந்த கள ஆய்வு பணியை பார்த்து கூட இந்த அளவுக்கு தொண்டர்களை நிர்வாகிகளை நேரடியாக பார்த்து தலைமை கழக நிர்வாகிகள் வந்து ஒவ்வொரு பகுதியா ஒவ்வொரு மாவட்டமா ஒவ்வொரு பகுதியா போய் இப்படி கள ஆய்வு பணிகள் செய்வாங்கன்னு நினைக்கல. இதை உளவுத்துறை மூலமாக அவங்களுக்கு ரிப்போர்ட் போன உடனே அவங்க ரொம்ப திமுக கதி கலங்கி போய் கலக்கத்துல ஆடி போயிருக்காங்க. அதனாலதான் உதயநிதி தம்பி துணை முதலமைச்சர் இன்னைக்கு ரொம்ப வரலாற்றுக்கு திராவிட பாரம்பரியத்துல தான் திராவிட மாடல் ஆட்சி, திராவிட பாரம்பரியத்துல ஊர்னவர் பாருங்க, அவருக்கு இன்னைக்கு துணை முதலமைச்சர் நம்ம நாட்டுக்கு அவசியமா. அவர் இன்னைக்கு வந்து என்ன சொல்றாரு, அறிக்கை விட்டுருக்காரு. நம்ம கொஞ்சம் புரட்சி தலைவரும் புரட்சி தலைவரும் அப்படித்தான் வளர்ந்துருக்காங்க, அதனால நம்ம மரியாதை குறைவான வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. களப்பணியில அதிமுக களப்பணியா அல்லது கலவரப்பணியா அப்படின்னு சொல்லியிருக்காரு. எங்க கலவரம்? நீங்க தூத்துக்குடிக்கு வந்தீங்க, எதுக்கு? ஆய்வு பணி. இதே உதயநிதி ஸ்டாலின் என்ன தூத்துக்குடிக்கு வந்தார் கள ஆய்வு பணிக்கு, துணை முதலமைச்சர் வந்துட்டு எங்க கள ஆய்வு பண்ணி கலவர பணி நடக்கு, கள ஆய்வு பணியா கலவர பணியான்னு சொன்னீங்க. நாங்க இந்த மேடையில இருந்து சொல்றோம், தூத்துக்குடி கள ஆய்வு பணிக்கு வந்தவர் நாடாளுமன்ற உறுப்பினர், அவங்க யாரும் இல்லை. திமுக தலைவராக இருந்து 50 ஆண்டு காலம் பொது வாழ்க்கையிலிருந்து அவங்களால பாராட்டப்பட்ட முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியோட மகள், மு க ஸ்டாலினுக்கு அன்பு சகோதரி, உதயநிதி ஸ்டாலினுக்கு அத்தை.
இவ்வளவு உறவுமுறை வச்சுக்கிட்டு இவ்வளவு பெரிய நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கும்போது நாடாளுமன்ற உறுப்பினருக்கு சொல்லாம அங்க வந்து களப்பணிக்கு வந்து ஆய்வு பணிக்கு வந்து பிறகு முதலமைச்சர் ஒரே போன்ல ஏப்பா இப்படி களப்பணிக்கு ஏன் தேர்தலில் இன்னைக்கு போய் போனீங்க, ஏன் அந்த அம்மா நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லாம ஏதோ அங்க உள்ள தகவல்லாம் போய் அவங்களுக்கு ரிப்போர்ட் போகும்ல, எம்பி ஒதுக்கிட்டாங்க மாதிரி மக்கள் பேசுறாங்கன்னு சொன்ன உடனே ஏதோ பிரச்சனை வந்து அதை தொலைபேசியில் கேட்டு உடனடியாக கள ஆய்வு பணியை ஒத்தி வைத்து விட்டு மதுரைக்கு போட்டு விமான டிக்கெட் கேன்சல் பண்ணிட்டு தூத்துக்குடியில விமானம் ஏறி ஓடி போனவர் தான் உதயநிதி ஸ்டாலின். இது கலவரமா நம்ம நடக்கிறது கலவரமா? இன்றைக்கு பொதுச்செயலாளர் அவர்கள் இன்னைக்கு காலைல வரும்போது பத்திரிகை நானும் பார்த்து நீங்களும் பார்த்துருப்பீங்க. நம்ம பொதுச்செயலாளர் நம்மளுடைய நம்ம கள ஆய்வு பணியை மிக சிறப்பாக சொல்லியிருக்கிறார். இந்த கள ஆய்வு பணியில கருத்து பரிமாற்றம் நடக்கின்றது, அதை நீங்கள் கலவரமாக எடுத்துக்கொண்டால் எங்களுக்கு கவலை இல்லை என்ற நிலையை நம்முடைய பொதுச்செயலாளர் அவர்கள் மிகச் சிறப்பாக நம்முடைய நிலைமைகளை தெரிந்து நம்முடைய கட்சி நிர்வாகிகளின் மனநிலை அறிந்து மிகச் சிறப்பாக சொல்லி கருத்து பரிமாற்றம் வரலாம். இப்ப எங்கேயும் சொல்லலாம், யாரும் கருத்து பரிமாற்றம்னா இப்ப நம்ம சொல்லுவோம், நான் தான் சொல்றேன்ல, இப்ப நானே மாவட்ட தலைமையிலிருந்து சொன்ன பணியை செய்யலன்னு நீங்க கேட்கலாம், என்னென்ன தலைமை கழகத்தோட அறிவிப்பு நீங்க வரல பேசாம இருக்கீங்கன்னு கேட்க வேண்டிய உரிமை உங்கள்கிட்ட இருக்கு, செய்ய வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. அதே போல தலைமை கழகத்தில் சொல்லுகின்ற பணியை நம்ம தான் செய்யணும். நம்ம இங்க மாவட்ட கழக நிர்வாகிகள், ஒன்றிய கழக செயலர்கள், ஒன்றிய கழக செயலர்களும் பேரூராட்சி செயலர்கள் தான் அஸ்திவாரம். இவங்க தான் தலைமை கழகம் கொண்டு சொல்லுகின்ற பணியை அடிப்படையாக கொண்டு சொல்ல. இது மட்டும் இல்ல, இந்த நான் ஒரு சாம்பிளுக்கு தான் திமுக நடந்தது சொன்னேன். எத்தனை மாநகராட்சியில இன்னைக்கு மாநகராட்சிக்கு மேயர் போட்டவங்க இருக்காங்களா? எங்க கலவரம்? உள்ளே அடிதடி. திருநெல்வேலியில மேயர் மாத்தியாச்சு. மாத்தும் போது ஒரு வேட்பாளர் சொல்றாங்க, அந்த வேட்பாளரை திமுக தலைமை கழகம் யாரு? முதலமைச்சர், திமுக தலைவர் முதலமைச்சர் அறிவிக்காரு. அந்த அறிவிச்ச வேட்பாளருக்கு போட்டியா திமுக ஒருத்தர் மேயருக்கு நிக்காரு. அதை அவங்களால கட்டுப்படுத்த முடிஞ்சதா? அதே போல கோயம்புத்தூர்ல மேயர், அங்க உள்ள மேயரை மாத்துறாங்க கோஷ்டி பூசல் வந்து, அதுல ஒரு மேயர் அறிவிக்காங்க, அந்த மேயரை வந்து வேற வேட்பாளர் போட்டி போடுறாங்க, அதை கட்டுப்படுத்த முடியல. இதுதான் திமுக லட்சணம். இன்னைக்கு ஊடகமும் பத்திரிகையும் ஆட்சி அதிகாரத்தை வச்சு கையில வச்சுக்கிட்டதுனால அந்த வெளியே தகவல்லாம் அதிகமான அளவுல வெளியே வராமல் அமுக்கப்படுகின்றன தவிர உண்மை நிலவரம் கதை கந்தலா கிடக்கு. திமுக நிலைமை ரொம்ப கேவலமா இன்னைக்கு அந்த உட்கட்சி பூசல்ல பாத்தீங்கன்னா தென்காசியில மாவட்ட சேர்மனுக்கு எதிராக நம்பிக்கையில்லை தீர்மானம் யார் கொண்டு வரா? நம்ம மாவட்ட சேர்மனுக்கு எதிராக துரோகிகளும் எதிரிகளும் சேர்ந்து இங்க கொண்டு வந்தாங்க. அந்த கதையெல்லாம் நமக்கு தெரியும். இதே பணி நமக்கு இன்னும் ஒரு வருஷம் தான், திரும்பி ஆட்சிக்கு வந்த பிறகு நமக்கு செய்ய தெரியும். ஆனா தென்காசியில இன்னைக்கு திமுக மாவட்ட பஞ்சாயத்து சேர்மனுக்கு எதிராக நம்பிக்கையில்லை தீர்மானம் யார் கொண்டு வந்தா? அவர்களை திமுக கொண்டு வரா. பிறகு சங்கரன் கோயில்ல அடிதடி நகராட்சி இந்த பக்கம், இதே போல தமிழ்நாடு கூட. ஆக இந்த அளவுக்கு திமுகவின் நிலைமை இன்றைக்கு இருக்கின்றது. இதை நம்முடைய இந்த கள ஆய்வு பணியை பார்த்து இப்படி அடிப்படை வரைக்கும் பொதுச்செயலாளர் அவர்கள் கழகத்தை முடுக்கி விடுகின்றார். கழகத்திலே இன்றைக்கு மக்களை சந்தித்து வருகின்றார்கள். கழகத்திலே ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுகின்றது என்ற நிலை வந்தவுடன் திமுகவுக்கு அதுல தன்னை அறியாம வந்த வார்த்தை தான் உதயநிதி ஸ்டாலின். இது கள ஆய்வு கூட்டமா கலவர கூட்டமா இருக்கு? கலவரம் தான். இந்த உண்மையில சொல்றது இது கலவரம் தான். திமுகவை ஆட்சியை வீட்டை விட்டு ஓட்டை விட்டு விரட்டி வீட்டுக்கு அனுப்புகின்றவரை எங்கள் கலவரம் ஓயாது என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக கலவரம் வந்தாலும் நாங்கள் தயார். தேர்தலில் என்ன கலவரம் வந்தாலும் ஏன்னா அவங்க எப்படியாவது ஜெயிக்கணும், அவங்க என்ன அதுதான். இந்த ஆட்சியில சொல்லாத நிறைகளே இல்லை, குறைகள் தான். இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு. விலைவாசி உயர்வு விண்ணை முட்டி 40 வருஷம் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னா நாளும் பொழுதும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, போதைப் பொருள் நடமாட்டம், போக்சோல கைது பண்ணப்படுது, சிறு குழந்தைகள் முதல் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புற குழந்தைகள் முதல் யாருக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இவர் நாளும் பொழுது நடந்துட்டு இருக்கு. காவல்துறையிலேயே போலீஸ் ஸ்டேஷன்ல போய் காவல்துறையை வெட்டுறாங்க, மருத்துவமனையில போய் மருத்துவரை தாக்குறாங்க, கோர்ட்ல போய் வக்கீல வெட்டுறாங்க. ஆக எந்தெந்த அந்தந்த இடத்துல அவங்க ஸ்பாட்லயே போய் இந்த அளவுக்கு சாதாரண குடிமக்களுக்கு எங்கே பாதுகாப்பு இருக்கும்? ஆக இந்த நிலைமை இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இருக்கு. இதை மக்கள் பார்த்து கொண்டிருக்காங்க, மக்கள் விழித்துக் கொண்டார்கள். இந்த ஆட்சி போகணுங்கிறதுல 100க்கு 100% இன்றைக்கு மக்கள் முடிவு செய்து விட்டார்கள், இந்த விடிய ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று. இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினி சொன்ன மாதிரி அதிமுக பிரம்மாஸ்திர ரெட்டலை சின்னம் நம்ம சொல்லல. இன்னைக்கு இந்தியா முழுவதும் போட்டப்பட்டு பெரிய சூப்பர் ஸ்டார் அவர் என்ன சொன்னார் அன்னைக்கு ஜானகியம்மா நூற்றாண்டுல, அதிமுக பிரம்மாஸ்திரம் இரட்டலை சின்னம். அந்த சின்னம் புரட்சி தலைவர்கள வெற்றி சின்னம். கட்சி துவங்கணும்னு 6 மாச குழந்தையா இருக்கும் போதே நாடாளுமன்ற தேர்தலை விட்டுவிட்டு அன்னைக்கு இந்திரா காந்தி, காமராஜர் எல்லாம் உயிரோடு இருந்த நேரத்தில் அவங்கள அத்தனை பேரையும் வீழ்த்து விட்டு வெற்றி கண்ட வெற்றி சின்னம். புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் 214வது தொகுதியில் தன்னந்தனியா நின்று ஆட்சி அமைக்க முடியும் என்று வரலாற்று படைத்த வெற்றி சின்னம். நமக்கு அந்த சின்னம் இருக்கு, கட்சி இருக்கு, 2 கோடி தொண்டர்கள் இருக்காங்க. ஆக மக்கள் நல்லா இருக்காங்க. இதெல்லாம் பயன்படுத்தி நாம் களப்பணி ஆற்ற வேண்டும் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்தில் சொல்லி,
நிச்சயம் அப்படித்தான் அடுத்த சட்டமன்ற தேர்தலில் இந்த தொகுதியை பொறுத்தளவில், இந்த மாவட்டத்தை பொறுத்தளவில் இந்த தொகுதி இப்ப வெற்றி பெற்றிருக்கிறது. இது மட்டுமல்ல, இந்த தொகுதியில இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற இன்னும் 2 தொகுதியும் வெற்றி பெற்றார்கள். அதே மாதிரி எல்லா தமிழ்நாட்டிலே அனைத்து இன்னைக்கு மொத்தம் நமக்கு குறைஞ்சது 234 தொகுதியில 200 நமது எதிர்கட்சி நம்ம திமுகவிற்கு அவங்க சொல்றாங்க, நமக்கு 200 சீட்டு தான், 200 சீட்டு நாங்கள் வெற்றி பெறுவோம்னு சொல்லி மாய தோற்றத்தை ஏற்படுத்தி மக்களை மயக்கி அதை போல ரொம்ப பத்திரிகைகளையும் கையிலே வைத்துக் கொண்டு ஊடகங்களையும் வைத்துக் கொண்டு அது ஒரு பிரச்சாரமாக 200 சீட்டு எங்களுடைய இலக்குங்கிறார். நம்மளுடைய இலக்கு என்ன தெரியுமா? திமுக எதிர்கட்சி அந்தஸ்தே பெறக்கூடாதுங்கிறது நம்ம இலக்கு. இந்த கட்சி பத்திரிகை மீடியாக்கள்லாம் பெருசு படுத்துறாங்கல்ல, நாங்க சொல்ற நம்மளுடைய இலக்கு என்னங்கிறத அதை நாங்க நம்ம செஞ்சு காட்டுறோம். அதே போல இன்றைக்கு இன்னும் மக்கள் இன்றைக்கு சூழ்நிலையும் அப்படித்தான் இருக்கு. இன்றைக்கு வெற்றியை இன்றைக்கு அரசு இந்த திமுக அரசு வந்ததற்கு பின்பு மக்கள் இந்த அரசுக்கு எப்படா எந்த ஒத்துழைப்பும் இல்லை, வீண் விளம்பரத்தினாலேயே ஒரு ஆட்சியை ஓட்டிக் கொண்டிருக்கிறார்கள் சொன்னால் அது திமுக ஆட்சி தான். எதையும் செய்யல, ஆனா மாறாக எல்லாம் செஞ்சுட்டதாக ஒரு தோற்றத்தை, மாய தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். சட்டமன்றத்துல கூட நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், நமது அமைச்சருக்கு தெரியும், நன்றாக தெரியும். எல்லா இங்கே எந்த பிரச்சனையும் சொன்னாலும் ஏற்கனவே நாங்கள் செஞ்சு முடிச்சுட்டோம். இது நம்ம சாதாரணமா அங்கே இருக்கிற அனைத்து அமைச்சர்களும், அமைச்சர்கள் மட்டுமல்ல முதலமைச்சரே சேர்ந்து பொய் சொல்றார். ஆயத்திறந்தா அமைச்சரெல்லாம் பொய் தான், முதலமைச்சரும் பொய் தான். ஆக கூடி இந்த பொய் பிரச்சாரத்தை நம்பி மக்கள் ஒருபோதும் நம்ப மாட்டோம். செஞ்சாதான் வெறும் பேப்பர்ல எழுதி இங்கே சர்க்கரை வந்து இனிக்க போறதில்லை. அதே போல வெறும் பேப்பர்லையும் இங்கே ஊடகத்திலையும் சொல்லி நாங்கள் சாதித்து விட்டோம், எல்லா 520 கோடி இங்கே வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம் என்று சொல்வது என்றால் ஊடகங்களுக்கு சொன்னால் செய்திகளை வெளியிடலாமே தவிர மக்களுக்கு தெரியும் இங்கே ஒண்ணுமே செய்யல அந்த ஆட்சி என்பது அவர்களுக்கு நடைமுறையிலே தெரியும். ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கு எப்பொழுது தேர்தல் வந்தாலும் இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள். 2020 நம்முடைய இலக்கு 2026, அந்த 26 வெற்றி பெற வேண்டும் என்ற அதை வைத்துத்தான் அதற்காக இன்றைக்கு அடிப்படை பணிகள் அன்றைக்கு போய் எத்தனை எல்லா நேரத்திலையும் அத்தனையும் கோட்டை விட்டுவிட்டு அன்னைக்கு தேர்தல் நேரத்துல போய் ஓட்டு போடணும்னா அன்னைக்கு தெரியும் நம்ம எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியாது. ஆகவேதான் இன்னும் 1.5 வருஷம் இருந்தாலும் கூட அதற்கு முன்பாகவே இப்பொழுதிருந்தே தயார் நாம் அதை தயார் செய்ய அதற்காக வெற்றியை பெறுவதற்கு வேண்டிய அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இப்பொழுதிருந்தே நம்ம தயார் செய்கிறோம். அன்னைக்கு உழுகிற நேரத்துல ஊர் சுத்தி விட்டு அறுக்கிற நேரத்துல அறுவடையோட அருவாளோட போனா எப்படி கிடைக்கும்? அதே மாதிரி இன்றைக்கு களப்பணி ஆற்ற வேண்டிய நேரத்தில் தான் நம்ம செய்ய விட்டுவிட்டு திடீர்னு போய் தேர்தலில் போய் அன்றைக்கு வெற்றியை தேடணும்னு நினைச்சா முடியுமா? ஆகவே இன்றைய முதல் இப்பொழுது முதலே நாம் 26 இலக்கை வெற்றிகரமாக அடைவதற்காக, அந்த இலக்கை அடைவதற்காக இப்பொழுது தயார் செய்கிறோம். அதுக்கு தான் இந்த களப்பணி ஆற்றுறோம். இந்த களப்பணிகள் உங்கள் இந்த உறுப்பினர் இந்த அட்டையெல்லாம் எப்போதுமே சைக்காலஜிக்கலாக ஒரு வைத்திருக்கணும். உறுப்பினர் ஒரு கட்சிக்குள்ள இருக்க ஒரு கட்சியில் உறுப்பினர் கையில வச்சிருந்தா தான் அவருக்கு செய்யணும். ஓ, நம்ம கட்சிங்கிற உணர்வு இந்த வெற்றி இந்த உறுப்பினர் கையில வச்சிருந்தா அதுக்கு ஒரு எஃபெக்ட். ஆகவே அந்த கட்சி உறுப்பினராக இருந்தால் மட்டும் போதாது, அந்த உறுப்பினர் கட்டையை அவர்கள் ஒவ்வொருவரும் கையில் வைத்திருக்க வேண்டும். அந்த அளவிற்கு அப்போதுதான் நம்ம அவங்களுக்கு ஒரு நம்ம இந்த கட்சியில ஒரு பிடிப்பை உருவாக்கி. ஆகவே அப்படிப்பட்ட இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில இந்த சூழ்நிலைகளும் நமக்கு சாதகமா எப்படியும் நாம் தயார் செய்வதோடு மட்டுமல்லாமல் நாம் நம்மை தயார் செய்தால் போதும். கூட்டணி எல்லாம் பார்த்து தலைவர் நம்ம பொதுச் செயலாளர் பார்த்துப்பார். பொது உங்களுக்கு தகவலை சொல்கிறேன், நிச்சயமாக கூட்டணி வரும். இதே உறுதியான வெற்றி கூட்டணியை நமது பொதுச் செயலாளர் உறுதியாக அமைப்பார். அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. அதெல்லாம் சில விஷயங்களை வெளிப்படையாக சொல்ல முடியாது. ஆனால் கூட்டணி வெற்றி கூட்டணி அமையும், வெற்றிகரமாக அமையும் என ஒரு அருமையான கூட்டணியை நிச்சயமாக உருவாக்குகிற முயற்சியில நமது அருமையான எடப்பாடியார் அவர்கள் வெற்றி அடைவார்கள். ஆகவே அந்த பொறுப்பை எல்லாம் தலைமைக்கு விட்டுவிட்டு நாம் செய்ய வேண்டிய பணிகளெல்லாம் நமது களப்பணியிலே நமது இன்னும் நமது அதில் பரவாயில்ல, எல்லாரும் பரவாயில்ல. உங்களுக்கு இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை எல்லோரும் ஒருங்கிணைந்து ஒற்றுமையாக செயல்படுகின்ற இங்கே இதே போல நான் சொல்றேன், இதே போல எல்லா இடத்துலையும் செயல்பட்டாங்கன்னா நிச்சயமாக நமது வெற்றியை எந்த கொம்பனாலும் தடுத்து நிறுத்த முடியாது. ஆகிய முதல் எடப்பாடியார் முதலமைச்சராவதையும் எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. இன்னைக்கு என்னன்னா, ஆனா இந்த மக்களுடைய வெறுப்பையும் இந்த அளவுக்கு நாங்கெல்லாம் பார்த்துருக்கிறோம், பல வருடமா பார்த்துக்கிட்டே வர்றோம் பல தேர்தலில். இந்த அளவிற்கு மக்களுடைய வெறுப்பை அருவருப்பை சம்பாதித்திருக்கிற ஒரு ஆட்சி இதுவரை வரல. இப்பத்தான் முதல் அனைத்து தரப்பு மக்களும் இன்றைக்கு இந்த ஆட்சி மீது கடும் கோபத்தில் இருக்காங்கன்னு சொல்றது, கடும் கோபத்தில் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு எல்லா தரப்பும் அரசு ஊழியரும் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக எதிர்ப்பாங்க. ஒரு காலத்துல அரசு ஊழியர்கள் நமக்காக இது நமக்கு ஓட்டு போடுறது தவிர்த்து நூத்துக்குள்ள இருந்து ஒவ்வொரு பூத்துலையும் நாம் 20 ஓட்டு 30 ஓட்டை நமக்கு எதிராக போட்டவர்கள் இன்றைக்கு இந்த ஆட்சிக்கு எதிராக இன்றைக்கு கங்கணம் கட்டி கொண்டு இந்த ஆட்சியை எப்படி இறக்கியே தீர்வது, வர்ற தேர்தல் வரட்டும், இவங்களுக்கு ஒட்டுமொத்தமா ஆப்பு வைக்கிற மாதிரி சொல்லி அந்த அளவுக்கு கோபத்தில் அன்றைக்கு அந்த அரசு ஊழியர்கள் இருக்காங்க. அதே போல இன்றைக்கு எல்லாரும் தொழிலாளர்கள் இந்த அனைத்து தரப்பு மக்களும் இந்த ஆட்சி மீது வெறுப்பு இருப்பதை பயன்படுத்தி நாம் அதையும் இன்றைக்கு பயன்படுத்தி மக்களிடம் ஆங்காங்கு திண்ணை பிரச்சாரம் போல இன்றைக்கு பொதுக்கூட்டங்களை செய்வது ஏற்பாடு செய்வதை காட்டிலும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நிர்வாகியும் அந்தந்த கிராமத்துல அந்தந்த பூத்துல இப்பொழுது புதிய அமைப்பாக பூத்து செயலாளர் வாக்குச்சாவடி செயலாளர் போடும்போது அந்த வாக்குச்சாவடி செயலாளர்களை முழுமையாக களத்தில் இறக்கி அவரோடு சேர்ந்து இப்ப தேர்தல் பிரச்சாரத்திற்கு இந்த வாக்குச்சாவடி செயலாளர்களை முழுமையாக பயன்படுத்த வேண்டும். அத்தனை வாக்காளர்களையும் நீ தேர்தல் நேரத்தில் சென்று சந்திப்பதை காட்டிலும் இப்பொழுது முதலே பல முறை அந்த வாக்காளர்களை அந்தந்த பூத்திலே சந்தித்து அவர்களை இன்றைக்கு ஒரு நமது வாக்களிப்பதற்கு முன்னே அவர்களை தயார் செய்திட வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன். அதே களப்பணி. ஆக இன்றைக்கும் ஒவ்வொரு இந்த ஆட்சி மீது சொன்னா இந்த ஆட்சி மீது இருக்கிற குற்றச்சாட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா என்னென்ன செஞ்சாங்களோ அதையே இப்பொழுது அவர்களே எதிர்த்து போடுறாங்க. உதாரணம் எல்லாத்தையும் இங்க இப்ப எங்க ஊர்ல கூட ஒரு சமீபத்தில் 2 நாளா ஒரு டங்ஸ்டன் ஆலைக்கு அனுமதி கொடுத்து எங்க மாமா அந்த பக்கத்துல அங்கே மதுரை மாவட்டத்தில் மேலூர்ல இப்ப மக்கள் பூரா களத்தில் இறங்கி போராடிக்கிட்டு இருக்காங்க. எதையுமே அது என்னன்னு பார்த்தா, அவர்கள் யார் அனுமதி கொடுக்கிறார்களோ அவர்களே இப்பொழுது எதிர்த்து போராடுகிறார்கள். திமுக ஆட்சியில அதுக்கு டங்ஸ்டன் ஆலைக்கு அனுமதியே கொடுத்தது, அனுமதி அன்றைக்கு அவர்களே இன்றைக்கு எதிர்த்து போராடுறாங்க. எப்படி நீட் தேர்வுக்கு எப்படி மத்திய அரசு மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி திமுக இருக்கும்போது நீட் தேர்வுக்கு அனுமதி கொடுத்துட்டு கடைசியில் நீட் தேர்வுக்கு எதிராக அவங்களே பண்ணாங்க. அது மாதிரி எந்ததுக்கு அதே மாதிரி இன்றைக்கு எல்லா இடத்திலையும் எந்தெந்த அவர்கள் அனுமதி கொடுப்பதற்கு எதிராக அவர்களே இன்றைக்கு போராடுகிறார்கள். இதெல்லாம் மக்கள் மறந்து விடுகிறார்கள். இப்படிப்பட்ட பல நினைவுகளை மக்களுடைய மறதியை மூலதனமாக கொண்டு அதை வைத்து அரசியல் பிழைப்பு நடத்துகிற ஆட்சி திமுக ஆட்சி. ஆக அப்படிப்பட்ட ஆட்சியை இதெல்லாம் மக்கள் மறந்துறாங்கல்ல. அதையெல்லாம் நீங்கள் மக்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் அடிக்கடி எடுத்து சொல்ல வேண்டும். ஒரு காலத்துல இங்கே நமது திமுக ஆட்சி சொன்னாலே அவன் நில அபகரிப்பு, இங்கே அடிதடி, கலவரம், இப்படிப்பட்ட மக்கள் விரோத நடவடிக்கைகளை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பிரச்சனை மறந்துட்டாங்க மக்கள். நினைவுபடுத்தணும். இந்த காலத்துல பார்த்தீங்கன்னா சாப்பிடாம 10 பேர் 4 பேர் போய் சேர்ந்து திமுக பிரியாணி கடையில போய் அடிப்பேன், கம்முட்டு காசு கேட்டா அடிப்பேன். இப்படிப்பட்ட அராஜகங்கள்லாம் மக்கள் இப்பொழுது கொஞ்சம் மறந்து இருக்கிறார்கள். அதையெல்லாம் நினைவுபடுத்தணும். நில அபகரிப்பு அம்மா ஆட்சியில தான் நில அபகரிப்புக்குன்னு ஒரு தனி பிரிவையே உருவாக்குனாங்க. எங்கு பார்த்தாலும் மோசடி நிலம் அந்த காலத்துல கூட சொல்லுவாங்க. நம்ம இதே நமது இங்க இருக்க பாரதி கூட பாடியிருக்காரு அந்த காலத்துல சொல்லுவார், காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும்னு பாடினார் அந்த காலத்துல. நம்ம திமுக எல்லாம் என்ன நினைச்சீங்க, காணும் இடமெல்லாம் வேண்டும் பராசக்தி, எனக்கு காணும் இடமெல்லாம் வேண்டும். அப்பா புரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே யார் நிலமா இருந்தாலும் அபகரிக்க ஆரம்பிச்சாங்க. அதைத்தான் அதை தடுத்து நிறுத்துவதற்கு அம்மா பெருமுயற்சி பண்ணி இந்த நில அபகரிப்பு அப்படியெல்லாம் இதெல்லாம் நினைவுபடுத்தணும். திமுக நில அபகரிப்பு, இங்கே இதே மாதிரி இருக்கிற அராஜகம், அக்கிரமம், இங்கே அந்த ரவுடிசம், இப்படிப்பட்ட நிலை நாம் அதையெல்லாம் அவர்களுக்கு நினைவுபடுத்த வேண்டும். மலரும் நினைவுகளாக சில சம்பவங்கள் எல்லாம் மக்களுக்கு நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கணும். அதே போல அப்படிப்பட்ட பிரச்சாரம் தான் இப்பொழுது கொஞ்சம் அதெல்லாம் மறந்த விஷயங்கள்லாம் மக்களுக்கு நினைவுபடுத்தி அதன் மூலமாக இந்த ஆட்சி மீது என்னென்ன கோபம் இருக்கிறதோ அதையெல்லாம் இன்னும் நினைவு கூர்மைப்படுத்த வேண்டும். ஆக அப்படிப்பட்ட நிலையெல்லாம் வருகின்ற போது இன்னும் நாளுக்கு நாள் இந்த ஆட்சி ஒரு நாள் நீடித்தாலும் ஒவ்வொரு நாளும் சில பிரச்சனைகள், ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு மக்கள் எதிர்பார்த்தான் போயிருக்கிறார்கள். ஆக இப்படிப்பட்ட நிலையெல்லாம் இது மறந்துவிட்ட பல விஷயங்களை மீண்டும் மக்களுக்கு நினைவுபடுத்தி இந்த ஆட்சிக்கு எதிரான நினைவுகளை அதை மறக்காமல் அப்படியே லைவா கொண்டுகிட்டே போகணும். அதற்கு நமது தேர்தல் வரை இந்த வேலையை தொடர்ந்து செய்திட வேண்டும். ஆகவே இந்த ஆட்சிக்கு எதிரான சூழ்நிலையை உருவாக்கி அதன் மூலமாக இன்னும் அதை கூர்மைப்படுத்தி இன்னும் இந்த நாம் செயல்பட்டால் இந்த ஆட்சிக்கு ஆட்சி என்ன 1000 மகளிருக்கு 1000 கொடுத்துருக்காங்க. 1000லாம் இன்னும் இருக்காது. அதெல்லாம் இன்னைக்கு ஆந்திராவில் ஒன்று சொல்றேன், ஆந்திராவில் 2000 கொடுத்தாங்க ஜெகன்மோகன் ரெட்டி 2000 ரூபா கொடுத்தாரு. அவர் கடைசியில் 14 சீட்டு கூட ஜெயிக்கல. அவர் அந்த 2000 ரூபா கொடுத்த மகளிருக்கு அது அதெல்லாம் வேலை செய்யாது. மக்கள் ஒரு கட்டம் வருகின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட இந்த எதிர்ப்பு அலைன்னு ஒன்று வந்துச்சுன்னா இதெல்லாம் நிற்கவே நிற்காது. அது மட்டும் இல்லை, அடுத்து யார் சொன்னா அடுத்த நம்ம ஆட்சி இதை விட வந்து கூட கூட கொடுக்கலாம் ஒன்றும் அது வாய்ப்பெல்லாம் இருக்கு. அது மாதிரி சொல்ல அது தேர்தல் அறிக்கை தயார் பண்ணும்போது வரலாம், அப்ப சொல்லக்கூடாது. இருந்தாலும் அது ஒரு சாதனை இல்லை. அந்த சாதனையெல்லாம் முறியடிக்கிற ஆயுதங்களும் புத்தியும் நமது அனைத்து நமது பொதுச் செயலாளருக்கு உண்டு. ஆகவே எல்லாம் இதை விட நம்ம செய்யாத சாதனையா, அம்மா செய்யாத சாதனையா, இப்படிப்பட்ட நிலையில இந்த ஆட்சி நிரந்தரம் என்று இந்த நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த சூழ்நிலையை மாற்றி நிச்சயமாக நமது அடுத்த ஆட்சி நம்ம ஆட்சி வந்ததுக்கு முன்னால மக்களுக்கும் நல்லது நடக்கும், கட்சி நிர்வாகிகளுக்கும் நல்லது, ரெண்டு பேருக்கும் செய்யணும். அந்த சூழ்நிலையை நமது எடப்பாடியார் உருவாக்குவார். ஒரு நல்ல ஆட்சியை நிச்சயமாக பொற்கால மீண்டும் எப்படி அம்மாவுடைய பொற்கால ஆட்சியை, புரட்சி தலைவர் அம்மாவுடைய எம்ஜிஆர் அவர்களுடைய பொற்கால ஆட்சியை இன்றைக்கு மீண்டும் நமது அருமையண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே ஒரு பொற்கால ஆட்சி அமைப்பதற்கு நீங்கள் எல்லாம் ஒரு தியாகி போல, தியாகிகள் போல, நீங்க தியாகிகள் போல இல்லை, தியாகிகள் தான். இந்த எதிர்கட்சியில் இருக்கவங்கெல்லாம் ஒரு ஜெயிச்சுட்டு தியாகிகள் தான். ஆக நீங்கள் அத்தனை பேரும் களத்திற்கு நம்ம தியாகம் செய்வதற்கு.
வரலாறு கிடையாது. ஆனால் அந்த பெருமை நமக்கு உண்டு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாடாளுமன்றத்தையும் தனித்து கூட்டணி பலம் இல்லாமல், கூட்டணி கட்சியுடைய ஆதரவு இல்லாமல் நின்று வெற்றி பெற்ற வரலாறு உண்டு. சட்டமன்றத்திலும் அப்படி வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்த வரலாறு உண்டு. 2014 சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், அதிலே நம்மோடு கூட்டணி இல்லை. அந்த நாடாளுமன்ற தேர்தலில் நமக்கு கூட்டணி இல்லை, கூட்டணி கட்சிகள் ஆதரவு இல்லை. ஆனால் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தன்னந்தனியாக அந்த தேர்தலை சந்தித்து 37 நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்று அந்த சாதனையை அவர் படைத்தார். 2016 சட்டமன்ற தேர்தலில் நம்மோடு கூட்டணிகள் இல்லை, கூட்டணி கட்சிகள் இல்லை. தனித்து நின்று சட்டமன்ற தேர்தலை வெற்றி பெற்றதோடு மட்டுமல்ல, அந்த வெற்றியும் ஆட்சி அமைக்கக்கூடிய அளவிற்கு தனித்து நின்று அந்த சாதனையை படைத்தார்கள். அந்த பெருமை நமக்கு உண்டு. எனவே நான் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது, இன்னொரு வரலாறு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உண்டு. திராவிட முன்னேற்ற கழகத்தை நாம் ஆட்சி அமைக்கிற சமயத்தில் எதிர்கட்சி வரிசையில் கூட உட்காராத அளவிற்கு 3 முறை அவர்களை பின்னுக்கு தள்ளிய, மூன்றாம் இடத்திற்கு தள்ளிய வரலாறு நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உண்டு. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலே நம்மோடு கூட்டணியாக இருந்த காங்கிரஸ் கட்சி எதிர்கட்சியாக இருந்தது, திமுக பின்னுக்கு தள்ளப்பட்டது. அதோடு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் காலத்திலே 2 முறை, ஒரு முறை காங்கிரஸ் எதிர்கட்சி, நம்ம கூட்டணியிலே இருந்த காங்கிரஸ் எதிர்கட்சி, அடுத்து நம்முடைய கூட்டணி இருந்த தேமுதிக எதிர்கட்சி, அப்பொழுதும் திமுக பின்னுக்கு தள்ளப்பட்டது. எனவே அந்த வரலாறை எல்லாம் நாம் படைத்தவர்கள். எனவே நான் உங்களை அன்போடு, உங்களுடைய ஆற்றலை நம்பி, உங்களுடைய செயல்பாடுகளை நம்பி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது, 2026 தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்கட்சி வரிசையில் கூட உட்காராத அளவிற்கு மூன்றாவது இடத்திற்கு தள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். காரணம், இன்றைக்கு நம்முடைய மாவட்ட கழகத்தை அழகாக சொன்னார், அனைத்து தரப்பு மக்களும் இன்றைக்கு இந்த ஆட்சியின் மீது அதிருப்தியோடு, கோபத்தோடு, இன்னும் சொல்ல போனால் எப்படியாவது இவர்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலே இருக்கிறார்கள். அதாவது திமுகவுக்கு எப்பொழுதும் ஆதரவாக இருக்கிற அதாவது அரசு அலுவலர்கள் அந்த சங்கத்தினுடைய தலைவியே என்ன சொல்லுகிறார்? திராவிட முன்னேற்ற கழகம், குறிப்பாக திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருப்பதற்குத்தான் தகுதி படைத்தவரே தவிர ஆளுவதற்கு அவர் தகுதி பெற்றவர் அல்ல. எனவே புரட்சி தலைவர் தமிழர் எடப்பாடி அவர்கள் தலைமையில் ஆட்சி அமைந்தால்தான் நம்முடைய அரசு ஊழியர்களுடைய பிரச்சனை தீரும் என்று சொல்லுகிறார்கள், அவர்களே சொல்லுகிறார்கள். அதுபோல இன்றைக்கு தொழிலாளர்கள் மன திருப்தியோடு இல்லை. இன்னைக்கு சாம்சங் பிரச்சனை, அந்த தொழிற்சாலை பிரச்சனையிலே கூட, சாம்சங் தொழிற்சாலை பிரச்சனையிலே கூட, அதாவது ஸ்டாலினோடு அந்த கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் அல்லது அந்த கூட்டணியில் இருக்கிற தலைவர்கள் கைகோர்த்தார்களே தவிர தொழிலாளர்கள் திருப்தியாக இல்லை, தொழிலாளர்கள் பிரச்சனைகள் தீர்க்கப்படவில்லை. எனவே அவர்களும் இன்றைக்கு ஆட்சி மீது எதிராக இருக்கிறார்கள். எனவே கட்டண உயர்வு, விலைவாசி உயர்வு, அதாவது இன்னும் சொல்ல போனால் வரி உயர்வு, இது போன்ற காரணங்களால் எனக்கு முன்னாலே சொன்னதை போல போதைப் பொருள் நடமாட்டம், அது மட்டுமல்ல நம்முடைய சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, விலைவாசி உயர்வு போன்ற பிரச்சனைகளாலே மக்கள் மிக அதிருப்தியோடு இருக்கிறார்கள். அதை நீங்கள் பக்குவமாக பயன்படுத்தி கொண்டு இந்த சாதனையை நீங்கள் சாதித்து மீண்டும் கழகம் 2026 ஆட்சி பொறுப்பு பிடித்தது நம்முடைய எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக ஆனார்கள் என்ற அந்த ஒரு சாதனையை நீங்கள் நிகழ்த்தி காட்ட வேண்டும் என்ற அந்த அன்போடு உங்களை நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நேற்றைக்கு கூட சேலத்திலே பொதுச் செயலாளர் கலந்து கொண்ட அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டுதான் இங்கு வந்தேன். அவர் சொன்னார், அன்றைக்கும் நிறுவனம் சொன்னார், அதாவது கூட்டணியை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நிச்சயமாக திமுகவை எதிர்கொள்வதற்கு ஒரு பலமான கூட்டணி நம்முடைய தலைமையிலே அமையும் என்று சொல்லியிருக்கிறார்.
வேடிக்கைக்காக அவர் சொல்லவில்லை. நீங்கள் ராமாயணத்தை கூட உதாரணமாக எடுத்துக் கொள்ளுங்கள். சீதையை தேடி ராமனும் லட்சுமணனும் காட்டிலே அலைகிறார்கள். யாருடைய தயவையையும் அவர்கள் தேடி போகவில்லை. ஆனால் அவர்களுக்கு ராவணனை வீழ்த்துவதற்கு தானாக யார் யார் வந்தார்கள் உங்களுக்கே தெரியும். ஜடாயு உதவிக்கு வந்தது, அனுமன் உதவிக்கு வந்தார், சுக்ரீவன் உதவிக்கு வந்தார், அதே போல ஜாம்பவான் உதவிக்கு வந்தார், அதே போல விபீடணன் உதவிக்கு வந்தார். எனவே காலம் நெருங்க நெருங்க, தேர்தல் காலம் நெருங்க நெருங்க நிச்சயமாக அந்த ஆளுகிற கூட்டணியிலே இருக்கிற கட்சிகள் விலகுவதற்கான நல்ல வாய்ப்பு இருக்கிறது. அதேபோல நம்முடைய கூட்டணியிலே பல கட்சிகள் இணைந்து திமுகவை வீழ்த்துவதற்கு தயாராக இருக்கிறார்கள். எனவே உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள் என்ற நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய அன்பான வேண்டுகோளை ஏற்று நீங்கள் களப்பணி ஆற்ற வேண்டும். அவர் உங்களுக்கு வழிகாட்டுவார்கள். என்னுடைய விருப்பம், நம்முடைய 3 தொகுதிகளிலும் கழகம் 2026 வெற்றி பெற வேண்டும். அந்த வெற்றிக்கு காரணகர்த்தாவாக நீங்கள் தான் இருக்க போகிறீர்கள். அப்படி வெற்றி பெற்று தந்தால்தான் நம்முடைய மாவட்ட கழக செயலாளருக்கு நீங்கள் செய்கிற ஒரு கைமாறாக இருக்கும். எனவே அதை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் உங்களை அன்போடும் பணிவோடும் வேண்டி விரும்பி கேட்டு.